சோழர்களை தேடிய பயணத்தில் போன வீடியோவில் கோச்செங்கணன் எனும் சிம்ம விஷ்ணு சோழன் எப்படி உரையறை பிடிச்சி ஆட்சி பண்ணான், இவனுடைய தந்தை யாரு, இவனுடைய சகோதரர்கள் யாரு அப்படிங்கிறத பற்றி பார்த்துருந்தோம். அது மட்டும் கிடையாது, இந்த கோச்செங்கணன் தான் சோழர்களுடைய கடைசி அரசன் அப்படிங்கிறதையும் பார்த்துருந்தோம். அப்படின்னா இந்த கோச்செங்கனுடைய காலத்தில் சோழ நாட்டில் என்ன ஆச்சு, அப்படி சோழதேயத்தில் நடந்த மர்மம் என்ன, இதை பற்றி தான் இந்த வீடியோ முழுக்கவே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் கலிஸ். வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்க, இந்த கோச்செங்கணன் இருக்கார்ல, இவர் தான் சோழர்களுடைய கடைசி அரசன். இவனுக்கு அப்புறம் இவனுக்கு வழிவந்த சோழர்கள் யாருமே கிடையாது. சோழர்கள் ஒட்டுமொத்தமாக அழிஞ்சு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் பல காலங்கள் கழித்து இடைக்காலத்தில் வரக்கூடிய சோழர்கள் தெலுங்கர்கள் அப்படிங்கிற மாதிரியும், இவர்களுக்கும் சோழர்களுக்கும் நேரடி தொடர்பு இல்லை, தெலுங்கர்கள் தான் விஜயாலய சோழன் அப்படிங்கிற பேரால ஆட்சி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சில இனம் மத சாதி வெறி பிடித்த ஆய்வாளர்கள் வந்து சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பார்க்கணும்னா கோச்செங்கணனுடைய முழு ஆதாரமும் நம்மளுக்கு தெரியணும், முழு வரலாறும் நம்மளுக்கு தெரியணும். அப்பனா அந்த காலகட்டத்தில் சோழதயத்தில் நடந்த மர்மமான விஷயம் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே ஆதாரத்தோட சொன்ன மாதிரி இந்த கோச்செங்கணன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நந்திவர்ம சோழனுடைய மகன். இவன் தான் தொண்டை நாட்டுல பாதி பகுதியையும் சோழ நாட்டுல வல்லம், உறையூர், தஞ்சை இது போன்ற பகுதியிலையும் ஆட்சி பண்ணி வர்றான். இவனோட சரியான ஆட்சி காலம் அப்படின்னு பார்த்தோம்னா கிபி ஐநூத்தி முப்பதுல இருந்து ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு வரை, கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு ஆண்டு காலமா இவன் மிக பெரிய பேரரசனாக இருந்து ஆட்சி பண்ணியிருக்கான். இவனோட ஆட்சி காலத்துல பாண்டிய நாடு வரையிலும் கைப்பற்றி ஆட்சி பண்ணியிருக்கான். இவனோட ஆட்சி செம்பிய நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வரையிலும் இவனுடைய ஆட்சி பரவி இருந்திருக்கு. என்னதான் இவன் பாண்டிய நாட்டை கைப்பற்றி ஆட்சி பண்ணியிருந்தாலும் பாண்டிய நாட்டுல மையமா இருக்கக்கூடிய மதுரையை மட்டும் கைப்பற்றல, கைப்பற்றவும் இல்லை, போரிட்டு போகவும் இல்லை. ஏன்னா அங்கே கருநாடகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய களப்பிரர்கள் இருந்தாங்க. அங்க கோச்செங்கணன் போரிட்டு போகும்போது சில புலவர்கள் கேட்டுக்கொண்டதுனால அங்கே மட்டும் போரிட்டு போகல. இதற்கு சமகாலத்துல கிடைச்ச நூல்கள் தான் ஆதாரமா இருக்கு. இப்படி மிக திறமையாக ஆட்சி செய்த இந்த கோச்செங்கணன் தான் கிட்டத்தட்ட நூறு சிவன் கோயில்களை கட்டுறதுக்கு ஆணையிடுறாரு. ஆனா எழுபத்தெட்டு கோவில்கள் மட்டுமே கட்டி முடிக்கப்படுது. இது எல்லாமே காவேரி ஆற்றங்கரை ஓரமாகவே இந்த கோவில்கள் அனைத்தையும் கட்டப்பட்டிருக்காங்க. அதாவது காவேரி நாகரிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாகரிகத்தை இவங்க ஒருபோதும் கைவிட்டது கிடையாது. இப்படி இவர் பல விஷயங்களை செஞ்சிருந்தாலும் இவர் ஒருங்கிணைந்த சோழ நாட்டோட மகாராஜாவா இல்லை. காரணம், அவருடைய தந்தை நந்திவர்ம சோழன் தான் தொண்டை நாட்டிலிருந்து ஆட்சி பண்ணி சோழ மகாராஜாவா இருக்கிறார். இவருக்கு கீழே தான் இவரும் இவருடைய சகோதரர்களும் ஆட்சி பண்ணி வர்றாங்க. இந்த இடத்துல கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும், என்னடா சோழ நாட்டுக்கு கோச்செங்கணன் தானே மகாராஜாவா இருக்கணும், அது எப்படி நந்திவர்ம சோழன் மகாராஜாவா இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சந்தேகம் வரும். அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கோச்செங்கணன் சோழ நாட்டுல தொண்டை நாட்டுல ஒரு சில பகுதிகளையும் சோழ நாட்டுல வல்லம், தஞ்சை, உறையூர் இது போன்ற பகுதிக்கு மட்டும்தான் அரசனா இருந்து அரசாட்சி பண்ணி வர்றாரு. அதே மாதிரி இவருடைய சகோதரர் சுந்தரநந்தனும் தனஞ்சயவர்மனும் அந்த தொண்டை நாட்டுல மற்ற சில பகுதிகளை ஆட்சி பண்ணி வர்றாங்க.
இது எல்லாமே நந்திவர்ம சோழன் அப்படிங்கிற தொண்டை நாட்டில் ஆண்டுகிட்டு இருந்த அவருடைய தந்தைக்கு கீழே தான். ஸோ தந்தை இந்த காலகட்டம் வரையிலும் உயிரோட இருக்கிறனால எப்பயுமே மூத்தவர்கள் தான் மகாராஜாவா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாட்டுனால நந்திவர்ம சோழனை இந்த சோழ நாட்டுக்கு ஃபுல்லா அதிபதியாக, அதாவது மகாராஜாவாக இருந்திருக்காரு. ஸோ இந்த இடத்துல நடக்கிற குழப்பங்களை பயன்படுத்தி தான் சில ஆய்வாளர்கள் அரசு ஆவணங்கள்ல இருக்க இந்த தகவலையே திட்டமிட்டு மறைக்கிறாங்க. ஆனா உண்மையை ஒரு நாளைக்கும் மறைக்கவோ அழிக்கவோ முடியாது. அப்படி சோழர்களுடைய உண்மையான வரலாற்றை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த காலகட்டத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போனா அங்கே என்ன மாதிரியான போர்கள் நடந்திருக்கு, அந்த போர்களில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பதான் சோழர்களுடைய உண்மையான வரலாற்றை நம்ம மீட்டெடுக்க முடியும். அப்படி கிபி ஆறாம் நூற்றாண்டுல திட்டமிட்டே மறைக்கப்பட்ட சோழர்களுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா? இந்த கோச்செங்கணன் இருக்கார்ல, இவருடைய காலகட்டத்தில் சோழ நாட்டுல தோத்து போன கன்னடக்காரர்கள், அதாவது இந்த களப்பிரர்கள் சேரனுடைய உதவியோட சோழனை எதிர்த்து கொங்கு நாட்டுல போரிடுறாங்க. இதுல சோழன் கோச்செங்கணன் வெற்றி பெறுகிறான். அப்படி வெற்றி பெற்று சேர மன்னன் கணையன், அதாவது கணைக்கால் இரும்பொறை அப்படிங்கிறவனை சிறைப்படுத்தி தன்னோட உறையூர்ல இருக்கக்கூடிய சிறையில அடைக்கிறான். சிறையில இருந்த சேரன் ஒரு காலகட்டத்துல தண்ணீர் கேட்கிறான். அந்த தண்ணீரை அவமரியாதையோட சோழன் கொடுத்தனால உண்ணா நோம்பிருந்து இறந்து போகிறான். இதற்கப்புறம் கிபி ஐநூத்தி எழுபத்தஞ்சுல இவர்களுக்கும் பல்லவர்களுக்கும் நடந்த போர்ல சோழன் கோச்செங்கணான் தோற்று போய் சோழ நாடு பல்லவர்கள் கைவசமாக மாறுகிறது அப்படிங்கிற மாதிரி வரலாற்று ஆய்வாளர்கள் இதோட முடிச்சிடுறாங்க. ஆனா இங்க நடந்த சம்பவமே வேற. கோச்செங்கணனுக்கு வாரிசு இருக்கு. அவனுடைய வாரிசான நல்லடி அப்படிங்கிறவர் வல்லம் அப்படிங்கிற பகுதியில இவருக்கு இணை அரசனாக இருந்து ஆட்சி பண்றாரு. இதுக்கு என்னடா ஆதாரம் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அகநானூறு பாடல் முன்னூத்தி முப்பத்தி ஆறுல பாவை கொட்டிலார் அப்படிங்கிற ஒரு புலவர் நல்லடியின் வல்லத்தை சூழ்ந்திருந்த ஆரியப்படை முற்றுகை உடைந்தது போல இப்பெண்ணின் கைவளையல்கள் நொறுங்கின அப்படிங்கிற ஒரு பொருள் தர்ற மாதிரி ஒரு பாடலை பாடியிருக்காரு. ஸோ இதனால நமக்கு நல்லடி அப்படிங்கிற ஒரு சோழ மன்னன் இருந்தது தெளிவாகுது. இது மட்டும் கிடையாது, இந்த பல்லவர்கள் ஆரியர்கள் தான், அதாவது தமிழர்கள் இல்லை அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெளிவாகுது. இங்கே இப்படி சண்டை நடந்துகிட்டு இருக்க இதே காலகட்டத்தில் பார்த்தோம்னா தொண்டை நாடான ரேநாட்டுல சுந்தரநந்தன், அதாவது கோச்செங்கணனுடைய தம்பியோட நாடு கீழே சாளுக்கியர்களுடைய கட்டுப்பாட்டுல போகுது. அதே மாதிரி தனஞ்சயவர்மனுடைய நாடு மேலை சாளுக்கியர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு போகுது. இதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா சோழர்களுடைய நாடு, அதாவது கோச்செங்கணன் இருக்கிற அந்த பகுதி நல்லடியோட காலத்துல, அதாவது கோச்செங்கணனும் இருக்காரு, இந்த நல்லடியோட காலத்துல பல்லவர்களுடைய வசமாகிறது. இதற்கு ஆதாரம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பள்ளங்கோயில் செப்பேடு அப்படிங்கிற ஒரு செப்பேட்டுல சிம்ம விஷ்ணு பல்லவன் எனும் பல்லவ மன்னன் சிம்ம விஷ்ணு சோழனை வென்று சோழ நாட்டை வென்றான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இது நடந்த ஆட்சியாண்டு எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா கிபி ஐநூத்தி எழுபத்தஞ்சு. ஸோ அங்கே சோழ நாட்டில் இருந்தது யாரு அப்படின்னா கோச்செங்கணன். அது மட்டும் கிடையாது, இந்த கோச்செங்கணனுக்கு சிம்ம விஷ்ணு சோழன் அப்படிங்கிற பேர் இருந்ததும் இந்த இடத்துல திட்டவட்டமாக நம்மளுக்கு தெரியுது. ஸோ இதே போல பாண்டிய நாட்டில் என்ன நடக்குது அப்படின்னா மதுரையில இருந்த களப்பிரர்களை, அதாவது கன்னடக்காரர்களை கடுங்கோன் பாண்டியன் அப்படிங்கிற ஒரு விரட்டி அடித்து தன்னோட பாண்டிய நாட்டை பிடிச்சிக்கிறாரு. அதே மாதிரி சுந்தரநந்தன் இருக்கார்ல, இவருக்கு வாரிசு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஆய்வாளர்கள் வந்து சொல்றாங்க. இதற்கு காரணமா அவங்க முன்வைக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சோழர்களுடைய அடுத்த வாரிசாக யாரை சொல்றாங்கன்னா தனஞ்சயவர்மனுடைய மகனான மகேந்திர விக்ரம சோழன் இவரை தான் சொல்றாங்க. அதாவது இவர் தான் சோழ மகாராஜாவா இருந்து ஆட்சி பண்ணியிருக்காரு. ஆனா எபிகிராபியா இந்தியா மூலம் சுந்தரநந்தனுக்கு நவராமன் அப்படிங்கிற ஒரு வாரிசு இருந்ததா தெரியுது. இவர் ஆட்சிக்கு வராததுக்கு காரணம் இவர் மகேந்திரவர்ம சோழன் இருக்கார்ல, இவருடைய வயதை விட வயசுல இளமையா இருந்திருக்கணும். ஸோ இதனாலதான் மகேந்திர விக்ரவர்ம சோழன் வந்து சோழ நாட்டுக்கு மகாராஜாவா ஆகுறாரு. அது மட்டும் கிடையாது, இந்த மகேந்திர விக்ரவர்ம சோழனுக்கு சேர சோழ பாண்டியர்களின் அதிபதி அப்படிங்கிற ஒரு பட்டமும் இருக்கு. ஸோ இந்த பட்டம் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இதே காலகட்டத்தில், அதாவது கிபி ஏழாம் நூற்றாண்டு துவக்கத்துல பாண்டியர்களையும் சேரர்களையும் இவன் எதிர்த்து போரிட்டு வென்றிருக்கணும். ஸோ இதனால தான் இவனுக்கு இந்த பட்டம் வந்திருக்கு. ஸோ இதை எப்படி நம்ம கன்ஃபார்ம் பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இவனுடைய ஆட்சி காலத்திலேயே பாண்டிய நாட்டுல செழியன் சேந்தன் அப்படிங்கிற ஒரு பாண்டிய அரசன் வந்து ஆட்சி பண்ணியிருக்கான். ஸோ இந்த காலகட்டத்தில் அங்கே போர் நடந்திருக்கு. இதனால அங்கே உள்ள மக்கள் பஞ்சத்தில் இருந்ததாக யுவான் சுவாங் அப்படிங்கிறவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஸோ அப்படி போர் நடந்தனால தான் இங்கே பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. ஸோ போர் நடந்து இந்த போர்ல சோழன் வெற்றி பெற்றிருக்கணும். இதே காலகட்டத்தில் பாண்டியர்களையும் சேரர் நாட்டில் சேரர்களையும் வென்றிருக்கலாம். ஸோ இது இப்படி இருக்கிற காலகட்டத்தில் இங்கிட்டு கோச்சங்கனனுக்கும் வயசாகி இறந்து போயிடுறாரு. நல்லடி காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா நல்லடிக்கு எந்த ஒரு மகப்பேறும் இருந்ததற்கான ஆதாரமும் கிடையாது. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது அந்த சோழ நாட்டில், அதாவது உறையூர் வல்லம் இந்த பகுதியில் சோழர்கள் யாரும் இல்லை, இங்கே ஒரு வெற்றிடம் ஏற்படுகிறது. அப்படி ஏற்பட்ட இந்த வெற்றிடத்துல வேற யாரு ஆட்சிக்கு வராங்க, அடுத்த கட்டமாக சோழ நாட்டில் நடந்த மர்மமான விஷயம் என்ன அப்படிங்கிறத பற்றி அடுத்த காணொலியில் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.